குறைந்த வயதிலும் திருமண தடை உள்ள உறவினரோடும் திருமணம் செய்யாதிருக்க வேண்டும்.
பாப்பா கொஞ்சம் வண்டியை நிப்பாட்டு. உங்கள் அத்தை ஃபோன் பண்ணுறா, என்னன்னு கேட்கலாம். கொஞ்சம் வண்டியை நிப்பாட்டு. ஹலோ.
ஹலோ அண்ணா, நான் தான் பேசுகிறேன்.
அம்மா சொல்லுமா.
எங்கே இருக்கிறீங்க? பசங்க நிச்சயதார்த்த விஷயமா ஃபாதர்கிட்ட தேதி குறிக்க வந்தேன்னு.
என்னது ஃபாதரா?
நிச்சயம் பண்ண தேதி குறிக்கணும்ல.
ஆமாம்
நம்ம ரத்த உறவுலேயே பிள்ளைங்களுக்கு கல்யாணம் முடிக்கிறோம்ல.
ஆமாம்.
ஏதோ ரெண்டாங்காலு மூணாங்காலு ரத்த உறவுல திருமணம் பண்ணா
இங்கே பாருமா, இங்கே பாரு, அதெல்லாம் நீ ஒன்றும் பயப்படாத, சரியா?
சரிண்ணே.
அவர் என்ன சொல்கிறது, இந்த ரத்தம் ஒரு ரெண்டாங்கால் மூணாங்கால் அவர் சொல்கிறதுக்கு அவர் யார்? நம்ம முடிவு பண்ண கல்யாணம் இது, சரியா?
சொந்தத்தில் திருமணம் பண்ணுறதுல பிள்ளைங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாருண்ணே.
என்ன பிரச்சனை அவருக்கு? என்ன பிரச்சனை நம்ம கல்யாணத்தில் அவருக்கு என்ன பிரச்சனை இருக்குது?
சொந்தத்தில் கல்யாணம் பண்ணா பிறக்கிற பிள்ளைகளுக்கு பிரச்சனை வரும்னு சொல்கிறாருண்ணே.
சரிம்மா, இப்போ என்ன தான் சொல்கிறாரு அவரு?
நாளைக்கு நம்ம ரெண்டு வீட்டு ஆளுங்களையும் நேரா வந்து பார்க்க சொல்கிறாருண்ணே ஃபாதரு.
சரி, இப்போ நாளைக்கு தானே காலையில்? சரி, அப்போ நான் காலையில் வெள்ளனே வரேன்.
சரிண்ணே
நம்ம போயிட்டு நம்ம பங்கு ஃபாதரை பார்த்துட்டு என்ன ஏதுன்னு பேசி முடிவு பண்ணிடலாம். நீ ஒன்றும் கவலைப்படாத, சரியா?
சரிண்ணே.
அண்ணா நான் இருக்கேன், நீ ஒரி பண்ணாத.
சரி, நாளைக்கு போய் பார்க்கலாம்.
Okay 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 okay.
சரி, வச்சிடுறேண்ணே.
பா, யார் தான் ஃபோனில்?
பா, உன் அத்தை பேசுகிறாங்கப்பா.
என்ன போ?
அவர் எங்கே நீ பிறக்கும் போதே நான் முடிவு பண்ணது, உனக்கும் என் தங்கச்சி பொண்ணுக்கும் கல்யாணம் முடிவு பண்ணியாச்சு.
ஆ
இப்போது நிச்சயதார்த்தத்தை பண்ணலான்ட்டு டேட்டு குறிக்க ஃபாதர் கிட்ட போனால் அவர் என்னமோ ரத்த உறவுல பண்ணக்கூடாது, இந்த ரெண்டாங்கால் நாலாங்காலுன்றார். என்ன அவர் முடிவு பண்ணுறதுக்கு அவர் யாரு? நாங்கள் முடிவு பண்ண கல்யாணம் இது பண்ணி தான் ஆகணும். இது அவர் எப்படி சொல்லுவார்?
சரி ரைட்டு, நாளைக்கு கல்யாணம் பண்ண போகிறது நான் தானே.
சரி,
இப்போ ஏன் நீ ஏன் இப்போ பிரச்சனை பண்ணிட்டு இருக்க?
இப்போ அதுக்காக நாங்கள் என்ன அப்படியே விட்டுவிட முடியுமா? அவர் யார் சொல்றதுக்கு நம்மள?
சரி நாளைக்கு போய் பார்த்துக்கலாம். நான் சாமிகிட்ட போய் நாளைக்கு போய்
எப்போ நீ உனக்கு தெரியல நான் யாருன்ட்டு, நான் எப்படி பேசுவேன்னு தெரியல.
தெரியும் தெரியும் தெரியும்.
நான் வெட்டு ஒன்று துண்டுன்னு பேசிட்டு வந்துட்டே இருப்பேன்.
சரி சரி சரி, நீ டென்ஷன் டென்ஷன்.
ஆ
இதுதான் காலைல பிபி மாத்திரை போட சொன்னேன், போட்டியா?
இல்லை, நான் அதை பார்த்துக்கலாம். சரி, நீ வண்டி எடு, வண்டி எடு, நீ வண்டி எடு, நாளைக்கு போய் பார்த்து.
சரி சரி, அமைதியாக போவோமா. சரி நாளைக்கு போய் பார்த்து பேசி முடிவு பண்ணிக்கலாம்.
ஆ சரி சரி சரி, அதெல்லாம் போட்டு ஆட்டு, நீ வண்டி எடு, வண்டி எடு, போகலாம், வண்டி எடு, வண்டி எடு. ஓ ஒரு நிமிஷம், அங்கே பார்த்தியா? ஏதோ அம்மாவும் பொண்ணும் ரெண்டு பேரும் அழுதுட்டு வராங்க ஃபாதர் ரூம்லேருந்து. என்னத்தை சொல்லி என்ன குழப்பினாருன்னு தெரியல.
ஆமா, அழுதுட்டு வராங்க.
இதெல்லாம் சரிப்பட்டு வராதும்மா.
ஃபாதர் ஏதோ சொல்லிட்டாரு போல இருக்கு.
பா சும்மா அமைதியா இரு. அங்கே வந்து இந்த மாதிரி சத்தம் போடலாம் கூடாது.
ஏய் எனக்கு நல்லா தெரியும், நீ சும்மா இரு, நான் தான் சொல்லிட்டு இருக்கல.
அம்மா ஒரு நிமிஷம் நில்லுங்க. ஏம்மா அழுதுட்டு வர்றீங்க? சாமியார் ஏதாவது சொன்னாரா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கம்மா. இவ என் பொண்ணுங்கம்மா. பொண்ணுக்கு 17 வயசு தாம்மா ஆகுது. அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் வயசு டிஃப்ரெண்ட்டுன்னு எப்ப பார்த்தாலும் சண்டை பிரச்சனை. ஃபாதர் அப்போவே சொன்னாரு, வேணாம்மா பொண்ணு வந்து சின்ன பொண்ணா இருக்குது, 2 வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணி கொடுங்க, இப்ப வேணான்னு எவ்வளோ சொன்னாரு. நான் தான் கேட்கவே இல்லைம்மா. கேட்காத கடனை உடனெல்லாம் வாங்கி கல்யாணம் பண்ணி வச்சு கடைசியில இப்போ வந்து டைவர்ஸ்ல வந்து நிக்குது. நான் என்னதான் பண்ணுவேன்னு எனக்கு தெரியலங்கம்மா. என் பொண்ணு வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேனே, என் பொண்ணு வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேனே.
இல்லம்மா இல்லம்மா, நீங்க எதுவுமே பண்ணலம்மா.
சொல்லுமா.
நீங்க எதுவுமே பண்ணலாமா?
இல்ல, உன் வாழ்க்கையை நான் தான் கெடுத்துட்டேன். நான் பாவி.
இல்லம்மா, இல்ல.
நானு ஃபாதர் இப்பயாச்சும் படிக்க வைங்கன்னு சொல்லிட்டு லெட்டர் கொடுத்துருக்காருமா.
சரிம்மா, கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
சரிங்கம்மா, நாங்க போயிட்டு வரோங்கம்மா. நாங்க.
சரிம்மா.
வாங்க, வணக்கம். எல்லாம் உட்காருங்க. வாங்க சார், ரொம்ப கோபமாக இருக்க மாதிரி இருக்கு.
இங்கே பாருங்கள் ஃபாதர், நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. இப்போ தங்கச்சிக்கிட்ட சொன்னீங்களா ரெண்டாம் கால் ரத்த உறவு, நான்காம் கால் ரத்த உறவு, இப்படி போட்டுலாம் குழப்பிட்டு இருக்கிறேன். இதை பற்றிலாம் எங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் சின்ன வயசுலேயே முடிவு பண்ணது, என் மகனுக்கு என் தங்கச்சி பொண்ணை தான் முடிவு பண்ணி வச்சுருக்கோம். இது நடந்தே தீரணும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இப்போ நீங்கள் சொல்கிற இந்த திருமணம் வந்து நம்ம திருச்சபை சட்டப்பிரகாரம் பார்க்கின்ற பொழுது நான்காம் கால் ரத்த உறவில் வருது. அதுதான் நான் இங்கே ஏற்கனவே நீங்கள் சொன்ன டீட்டெயில்ஸ் வச்சு போட்டிருக்கிறேன், கணக்கிட்டிருக்கிறேன். இந்த நான்காம் கால் ரத்த உறவுக்கான விலக்கீடை திருச்சபை ஆயரிடமிருந்தோ அல்லது பேராயரிடமிருந்தோ பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கின்றது.
இப்போ சரிங்க ஃபாதர், இப்போ விலைக்கு கொடுக்கலான்னு சொல்கிறீங்களே, அப்போ நீங்களே ஆயிரக்கிட்ட இல்லை கடிதம் வாங்கி கொடுங்க.
ஆனால் அதற்கு முன்பாக ஒரு சில காரணங்களினால் இப்படிப்பட்ட திருமணங்களை தவிர்த்தால் நல்லது என்றும் திருச்சபை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. நம்ம ஏன் திருமணம் சொந்தத்தில் செய்கிறோம்? அவங்க சந்தோஷமாக இருக்கணும், அவங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்றனால தான் நம்ம பண்ணுறோம். ஆனால் இன்றைக்கு அறிவியல் வந்து வேறு விதமான ஒரு சில கருத்துக்களை நமக்கு அனுபவ ரீதியாக கொடுத்திருக்கின்றது. இந்த மாதிரி இரத்த உறவுல, மிக குறிப்பாக நெருங்கிய இரத்த உறவுல திருமணம் செய்கின்ற பிள்ளைகளுக்கு உடல் உறுப்புகளில் பாதிப்பு ஏற்படுகின்றது. அவங்களுடைய அறிவு சற்று குறைவாக இருக்கு. இன்னும் பார்க்க போனால் எதிர்காலத்தில் அவருடைய இறப்பு கூட முன்னதாகவே ஏற்படுகின்றது என்பதற்கான ஒரு சில சான்றுகள் கூட இருக்கின்றன. அதனால்தான் திருச்சபை பெற்றோர்களுடைய நலனை கருதி, அவர்களுக்கு பிறக்கின்ற பிள்ளைகளுடைய நலனை கருதித்தான் இப்படிப்பட்ட ஒரு சில சட்டத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றது.
சரிங்க ஃபாதர், இப்போ இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா எங்களுக்கு அது சொல்லுங்கள்.
இந்த திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு நம்ம யோசிப்பதை விட இதற்குரிய ஒரு நல்ல மரபணு சார்ந்த மருத்துவர்களை நீங்கள் கன்சல்ட் பண்ணி அவர்களிடம் இதற்கான கருத்துக்களை நீங்கள் கேட்டு அவர்கள் சொல்லுகின்ற எல்லா விதமான அந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு அதன் பிறகு இப்படிப்பட்ட திருமணங்களில் எந்த ஒரு ப்ராப்ளம் இருக்காது அப்படின்னு டாக்டர்ஸ் உங்களுக்கு அதற்குரிய சான்றிதழ் கொடுத்தால் அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து நம்முடைய ஆயர் அவர்களுக்கு இதை பற்றி தெரிவித்து இந்த திருமணத்திற்கான விலக்கீடை நாம் பெற்றுக் கொடுக்கலாம். ஆனால் அதற்கு முன்பாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சில காரியங்கள் இருக்கின்றன.
ஏனென்றால் திருச்சபை சட்ட எண் 1091 மிக தெளிவாக இதை பற்றி சொல்லுகின்றது. ஆகவே தம்பதிகளுடைய நலனை கருதித்தான் இதை நாம் செயல்படுத்த விரும்புகின்றோம். அதனால் நீ டாக்டர்கிட்ட போயிட்டு இதற்குரிய எல்லா பரிசோதனைகளை செய்த பிறகு நீங்கள் மீண்டும் வாங்க. ஒருவேளை இது சாத்தியமாக இருந்தால் இதற்குரிய பரிந்துரை கடிதம் நம்முடைய ஆயருக்கு கொடுத்து அவருடைய அதிகாரத்தின் கீழ் இதற்குரிய விலக்கீடை நாம் பெற்றுக் கொடுக்க முயற்சி செய்யலாம்.
சரிங்க ஃபாதர், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சிச்சு ஃபாதர். சொந்தத்தில் கல்யாணம் முடித்தா எங்கள் பிள்ளைங்க சந்தோஷமாக இருக்கும்னு நினச்சி தான் நாங்கள் இதை செஞ்சோம். இப்போ நீங்கள் சொல்கிறபடி மருத்துவரை சந்திச்சுட்டு வந்து உங்களை பார்க்குறோம். சரிங்கண்ணா?
சரி, அதான் பார்க்க சொன்னார் இல்லையா, இவ்வளோ தெளிவாக எல்லாம் சொல்லிட்டாரு. நம்ம செக்கப் பண்ணிட்டு வரோம். அப்பா நீ என்னப்பா சொல்கிற?
எனக்கு ஓகே தான்ப்பா. ஓகே ஃபாதர், இந்த கல்யாணத்தில் இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது என்ன டாக்டரை பார்க்கணுமோ அந்த டாக்டரை பார்த்து என்ன டெஸ்டஸ் எடுக்கணுமோ அந்த டெஸ்ட்டில் எடுத்து வந்து உங்களை நான் கூட சீக்கிரம் பார்க்குறேன். என்ன வரும் நிக்கா, உனக்கு ஓகேவா?
இவ்வளோ பிரச்சனை வரும்னா அப்போ டாக்டர் கன்சல்ட் பண்ணி மேரேஜ் பண்ணுறதுல எந்த தப்பும் இல்லை ஃபாதர். எனக்கு ஓகே தான்.
ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மருத்துவ பரிசோதனை செய்துட்டு வந்து அதன் பிறகு இதை பற்றி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்கள, அதே ரொம்ப நல்லது. ஆகவே நீங்கள் மருத்துவ பரிசோதனை போங்க. போயிட்டு வந்த பிறகு நம்ம இதை பற்றி தொடர்ந்து பேசலாம்.
ரொம்ப நன்றி ஃபாதர்.
சரி, சந்தோஷம். போயிட்டு வாங்க, நம்ம பிறகு சந்திக்கலாம். God bless you.
Thank you.
Excuse me ma'am.
வாங்கப்பா, உள்ளே வாங்க.
வணக்கம் மேம்.
ஓகே, கூட வந்திருக்கவங்களா? சரி வாங்கம்மா, வாங்க.
வந்துருக்காங்க மேம்.
வணக்கம் டாக்டர்.
வாங்கப்பா, உட்காருங்க. நீங்கள் தான் டேவிடாப்பா? நேற்று நீங்கள் தானே ஃபோன் பண்ணீங்க?
ஆமாம் டாக்டர், நான் தான் கால் பண்ணேன் டாக்டர்.
சரிப்பா. டேவிட், நேற்று நீங்கள் என்கிட்ட ஃபோனில் பேசுனீங்க. நீங்கள் சொன்னதெல்லாம் நான் கேட்டேன். பட் நத்திங் டு வரிப்பா. We'll sort it out. என்னன்ட்டு பார்த்து அதை நல்லபடியாக நடத்துவோம்.
இல்லைங்க டாக்டர், நாங்கள் ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறோம். அது இல்லாத மன உளைச்சலாக இருக்குது. காலங்காலமாக பார்த்தீங்கன்னா அந்த உறவு முறை தான் நம்ம திருமணம் பண்ணிட்டு வரோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது என் தங்கச்சி மகளுக்கும் என் பையனுக்கும் இப்போ கல்யாணம் பண்ணுற நேரத்தில் பங்கு தந்தை என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இல்லை அந்த ரத்த உறவுகள் இதிலலாம் திருமணம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் என்ன பிரச்சனை இருக்குது, எதனால் பண்ணக்கூடாது அப்படின்ற சொல்கிறாருன்றது நீங்கள் எங்களுக்கு தெளிவாக சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ உங்களை பார்க்க வந்திருக்கோம்.
நேற்று டேவிட் சொன்னதுலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன், இந்த மாதிரி ஃபேமிலிக்குள்ளே கொஞ்சம் குழப்பமாக இருக்குது அப்படின்னு. இப்போ வந்து நான் எப்போவுமே சொல்வேன், ஒரு கல்யாணம் அப்படின்னு எடுக்கும்போது சென்ட் பால் கலேஷியன்ஸுக்கு ஒரு இது வாக்கியம் சொல்வார், as you sow you shall reap அப்படின்னு இங்கிலீஷில் வரும். என்ன விதைக்கிறோமோ அதை தான் நம்ம அறுவடை பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு கல்யாணம்னு முடிவு பண்ணும் போது நம்ம எல்லாத்தையும் பார்த்து அப்புறம்தான் நம்ம செட்டில் பண்ணணும் அந்த மேரேஜை. அதே மாதிரி நம்ம கத்தோலிக்க கோயிலில் நம்ம எப்போவுமே நினைப்போம், இந்த கல்யாணம் மேரேஜ்னா ஒரு உடன்படிக்கை, கடவுள் நீ நான், ஸோ மூணும் சேர்ந்து அந்த ஆசீர்வாதத்தோடு இருக்கணும். இப்போ இன்றைக்கி நீங்கள் வந்து கொஞ்சம் வரீடாக இருக்கிறீங்க, இந்த கல்யாணம் ஃபாதர் சொன்னார் இது சரியாக வருமா வராதா அப்படின்ட்டு. ஒரு டாக்டர்ன்ற விதத்தில் சிலதை நான் சொல்லலான்ட்டு நான் நினைக்கிறேன். இப்போ இங்கிலீஷில் அது கன்சாங்குனிட்டி அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா இரத்த உறவில் கல்யாணம் பண்ணுறது. அதில் நிறையா டிகிரி இருக்குது. அப்பா மகளை கல்யாணம் பண்ணுறது அது ஒரு டிகிரி. ரெண்டாவது வந்து அம்மா வந்து பையனையை கல்யாணம் பண்ணுறது அது செகண்ட் டிகிரி. மூணாவது டிகிரி வந்து தாத்தா பாட்டி ஒன்றா இருப்பாங்க. இப்போ உங்கள் ஃபேமிலியில் அதுதான் கணக்கு வருது, தேர்ட் டிகிரி கன்சாங்குனிட்டின்னு சொல்லுவோம். இப்போ இந்த கல்யாணத்துக்கு நம்ம கோயிலில் கேனன் லா அப்படின்னு வச்சுருக்குறோம். அதே மாதிரி சில விதிகள் இருக்குது. அப்போ வந்து அதை தெரிஞ்சுக்கிறது நல்லது. அது ஏன் அப்படின்னா நாளை பின்னால் நம்ம பிள்ளைங்களுக்கு எதுவும் பாதிப்பு இருக்கக்கூடாதுன்ற ரீதியில் ஒரு டாக்டராக நான் அப்படி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ வந்து இப்படி க்ளோஸாக மேரேஜ் பண்ணோம்னா என்னெல்லாம் பாதிப்பு வரலாம் அப்படின்றது ஒன்று, குழந்த கொஞ்சம் குறைவாக மூளை வளர்ச்சி இல்லாமல், இல்லாட்டி சில உடம்பு ரீதியாக சில ப்ராப்ளம்ஸோட பிறக்கலாம். இன்னொன்று வந்து மூளை வளர்ச்சி ரொம்ப பாதிக்கும் இந்த மாதிரி ரொம்ப க்ளோஸாக ரிலேஷன்ஸில் கல்யாணம் பண்ணுறது. ஸோ மென்டல் ப்ராப்ளம்ஸு, அதே மாதிரி ஜெனட்டிக்குன்னு சொல்லுவோம். நம்ம ஒவ்வொரு உறுப்பும் கடைசியில் ஜீனுன்னு ஒன்று இருக்குது. இப்போ ரொம்ப கிட்டத்துக்கு கல்யாணம் பண்ணும்போது என்ன ஆகுது, ரிசெசிவ் ஜீன் அப்படின்னு ஒன்று இருக்கு, அது வந்து ஓவர்டேக் ஆகி அந்த பாதிப்பு ஜாஸ்தியாகும். அது ஒரு ப்ராப்ளம். இன்னொன்று வந்து இந்த ரெண்டு பேர் கல்யாணம் இந்த மாதிரி ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன் பண்ணும்போது கரு தரிக்கிறது கூட கொஞ்சம் லேட் ஆகுது. நாங்கள் எங்கள் அனுபவத்தில் பார்த்துருக்கோம். இன்ஃபர்டிலிட்டின்னு சொல்லுவோம், அது கூட லேட் ஆகுது. அந்த மாதிரி ஹெரிடிட்டி டிசீஸ், இப்போ ஒரு வீட்டில் ஒரு வியாதி இருக்குது, ரெண்டு க்ளோஸ் பேர் கல்யாணம் பண்ணுறதுனால அந்த ஹெரிடிட்ரி டிசீஸ் வர்றதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. அந்த மாதிரி சில பாதிப்புகள்லாம் இருக்கனால We usually tell, இப்போ இதே இது வந்து அவங்க வேறு வழி இல்லாமல் லவ் மேரேஜு அப்படின்னா we say okay அப்படின்னு நம்ம அலோவ் பண்ணோம். பட் இது அரேஞ்சு மேரேஜ்னால இந்த பாதிப்பெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா முன் ஜாக்கிரதையாக நீங்கள் சில டெஸ்ட்டை பண்ணலாம். ஆனால் இப்போ இப்படி தான் பண்ணணும்னு இருக்கும்போது ப்ரீ நேட்டல் டெஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஜெனட்டிக் கவுன்சிலிங் அப்படின்னு இருக்குது. ஜெனட்டிசிஸ்ட்டுன்னு ஒரு பிரான்ச் இருக்குது நம்ம மெடிக்கல் ஃபீல்டில். அந்த டாக்டர்கிட்ட போய் நம்ம பிளட் டெஸ்ட்டு எல்லாம் கொடுத்தோம்னா ஏதாவது ரெண்டு பேருக்கும் பாதிப்பு இருக்கான்னு கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் முடிவெடுக்கலாம். இன்னொன்று என்னென்னா ப்ரீநேட்டல்னா ப்ரெக்னென்சிக்கு முன்னால். இப்போல்லாம் நாங்கள் என்ன சொல்கிறோம், ப்ரீ மேரிட்டல், கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாலே போய் நிறையா டெஸ்ட்லாம் இருக்குது, அதையும் எடுத்துட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்போ இப்படி நம்ம டெஸ்டெல்லாம் பண்ணோம்னா ஓரளவுக்கு கிளியர் ஆகிடும். எந்த பாதிப்பு இல்லைன்னா அப்போ maybe since it is God's will and there is no problem, அப்போ வேணால் நம்ம வந்து we can continue in that marriage. இப்போ இந்த தருணத்தில் எனக்கு தெரிஞ்சு 2-3 ஃபேமிலி இருக்காங்க. அவங்க கல்யாணம் முடிஞ்சு குழந்த பிறந்து குழந்த 10 மாதம் ஆனதுக்கப்புறம் ஏதோ ஒரு பாதிப்போடு என்கிட்ட வந்தாங்க. அப்போ வரும்போது அவங்க அனுபவத்தெல்லாம் சொன்னாங்க. இந்த மாதிரி நாங்கள் ப்ரீ ப்ரெக்னென்சி கவுன்சிலிங்க்கெலாம் போகல, எந்த டெஸ்ட்டும் பண்ணலை, நாங்கள் இந்த மாதிரி ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன், பிளட் ரிலேஷன். ஆனால் இப்போ தான் எங்களுக்கு தெரிய வந்தது, எங்கள் பேபி 10 மாதத்துக்கு அப்புறம்தான் ஏன்னு பார்த்தா இந்த மாதிரி பாதிப்பு இருக்குன்ட்டு. அதனால் நான் 2-3 டாக்குமெண்டேஷன் வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு காட்டுறேன் அந்த டாக்குமெண்டேஷனை. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அவங்க ஃபேமிலியில் பாதிப்பு வந்திருக்கு அப்படின்ட்டு. நீங்களே பாருங்கள்.
வணக்கம். என் பேர் ஸ்ரீதேவி. எனக்கு திருமணமாகி 21 வருஷம் ஆகுது. நான் வந்து சொந்தத்தில் கல்யாணம் பண்ணிட்டேன். அதாவது தாய் மாமா முறையில் அம்மாவோட தம்பியை கட்டிக்கிட்டதுனால கட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு வருஷம் சென்று எனக்கு பசங்க பிறந்தாங்க. பெரிய பையன் பிறந்தான். அவனுக்கு வந்து கண் பார்வை இல்லைங்கிறது வந்து எங்களுக்கு 3 மாதம் வரையும் தெரியாது. அதுக்கப்புறம்தான் வந்து நாங்கள் கண்டுபிடிச்சோம். டாக்டருங்கள்ட்ட போய் கன்சல்ட் பண்ணையில தான் சொன்னாங்க, இந்த மாதிரி அவனுக்கு பார்வை இல்லை அப்படின்னு. அப்போ தான் கேட்டாங்க, சொந்தத்தில் கல்யாணம் பண்ணீங்களான்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னதுக்கு, உங்களுக்கு இந்த இதெல்லாம் தெரியாதா, டாக்டருங்கள்ட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணலையான்னு கேட்டாங்க. அப்போ வந்து எங்களுக்கு தெரியாது, யாருமே எங்களுக்கு சொல்லலை அப்படின்னு சொன்னோம். சரி அப்படின்னு சொல்லிட்டு ஓகே, இந்த மாதிரி இருக்கிறதுனால சொந்தத்தில் கல்யாணம் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பாதிப்புகள் வரும், அதனால நீங்கள் வந்து முன்னாடியே செக்கப் பண்ணியிருக்கணும், இனிமேட்டு பண்ணுறதுனால ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு அதுக்கு நாங்கள் போகிற டைமில் திரும்ப வந்து மறு வருஷமே ரெண்டாவது பாப்பாவும் நின்றுட்டான். அதனால சரி இவன் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் பண்ணணும். ஆனால் வந்து இவனுக்கும் அந்த கம்ப்ளைண்ட் இருக்கிறது பிறந்து 3 மாதம் சென்று தான் அதுவும் நாங்கள் கண்டுபிடிச்சோம். அப்போ போய் திரும்ப செக் பண்ண போகையில் 2 பேருக்குமே இதே தான், சொந்த நாளாக தான் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து இப்போ தம்பி, பெரிய தம்பி காலேஜ் படிக்கிறான், தேர்ட் இயர் முடிக்க போகிறான். சின்ன பையன் வந்து 8th இந்த ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கிறான். ஆனால் வந்து அவனுங்க எல்லாமே பண்ணிக்கிறானுங்க. இருந்தாலும் வந்து நாங்கள் கடைசி வரையும் அவனுங்க கூடவே இருக்கிற மாதிரி எங்கள் ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருச்சு. அதனால வந்து எனக்கு வந்து இது சின்ன அட்வைஸ் தான், வேறு ஒன்றுமே இல்லை. எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது வந்து என்னென்னா, நீங்கள் இந்த மாதிரி சொந்தத்தில் கல்யாணம் பண்ணிக்கணும்னு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து ஒரு தடவை மருத்துவர்கிட்ட போயிட்டு அவங்க சொல்கிற அறிவுரையை கேட்டு செக்கப் பண்ணி பண்ணிக்கலான்னு சொன்னால் நீங்கள் முடிவெடுங்க. இதுதான் என்னோடய அறிவுரை. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் ரிச்சர்ட் நிக்சன். ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. என்னோட உறவுக்கார பெண்ணு தான் நான் கல்யாணம் பண்ணியிருந்தேன். எங்களோட கல்யாண வாழ்க்கை நல்லபடியாக போயிட்டு இருந்துச்சு. அவங்க கருவுற்று ஒரு குழந்தை 2002 பிறந்துச்சு. அது பிறக்கிறதுக்கு முன்னாடி சில குடும்பங்களில் சில சிக்கல்கள், மன அமைதி இல்லாமல் என் ஒய்ஃபெல்லாம் இருந்தாங்க. சில சின்ன பிரச்சனைகள்லாம் இருந்தது. பட் ஆனால் கன்சீவ் ஆகி பை மே 28, 2002 எனக்கு வந்து ஆண் மகவு பிறந்தது. குழந்தை வந்து ரொம்ப நல்லாவே இருந்தான் எல்லா விதங்கள்லையுமே. ஆனால் வந்து அவனுக்கு வந்து நம்மளோட கண்ணை நேருக்கு நேர் பார்த்து பேசுறதுல சில சிக்கல்கள் இருந்தது. கண்ணை வந்து கவனிக்க மாட்டான். ஆக்சுவலாக நம்ம கண்ணோட கண் நோக்கிறதுங்கிறது கிடையவே கிடையாது. பேர் சொல்லி கூப்பிட்டா அட்டென்ஷன் இல்லாமல் இருந்துச்சு. நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அப்போ வந்து நாங்கள் மருத்துவரை போய் பார்க்க வேண்டிய நிலைமை. ஒரு 8, 9, 10 மாசத்துல கண்டுபிடிச்சோம், இந்த குழந்தைகிட்ட ஏதோ ஒரு மாற்றம் இருக்கே அப்படிங்கிறத பார்த்தோம். மருத்துவர்கள்ட்ட போய் பார்க்கும்போது அவங்க வேற செக்கப் எல்லாம் பண்ணிட்டு இந்த குழந்தை ஒரு ஆட்டிசம் குழந்தை அப்படின்னு சொன்னாங்க. அப்போது எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. 1.25 வயசுல கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க இது ஆட்டிசம் குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும் டாக்டர் அப்படிங்கும்போது, முதல் வந்து உங்களுக்கு உறவுகளில் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டது, உறவு முறையில் கல்யாணம் பண்ணிக்கிட்டது. ரெண்டாவது வந்து உங்கள் மனைவி வந்து மன அழுத்தத்தோடு இருந்திருக்காங்க அந்த டியூரிங் the pregnancy, அந்த என்ன சொல்றது, கருவுற்று இருக்கும் போது வந்து நிறைய ப்ரெஷரோட இருந்திருக்காங்க. இது எல்லாமே காரணங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் கடவுளோட புண்ணியத்தில் இப்போ வந்து எங்களோட குழந்தை வந்து 23 வயசாச்சு, நல்லா வளர்ந்துருக்கான், ஃபிசிக்கலி ரொம்ப நார்மலாக இருக்கான். பட் நிறைய விஷயங்கள் மாற்றம் வந்திருக்கு. இப்போ எவ்வளவோ நல்லா இருக்கான். கடவுளோட கிருபையால், எங்களோட ப்ரேயர்ஸ், அப்புறம் நாங்கள் கொடுத்த ஆக்குபேஷனல் தெரப்பி, ஸ்பீச் தெரப்பி, இந்த விஷயங்கள்னால நிறைய முன்னேற்றம். இப்போ அந்த குழந்தைய நாங்கள் நல்லா வச்சுருக்கோம். அவன் எவ்வளவோ நல்லா இருக்கான் முன்னாடி இருந்ததுக்கு. பட் ஆனால் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க வேண்டாம், அவசியம் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, உறவு முறைக்குள்ள திருமணம் அப்படிங்கிறத எல்லாரும் வந்து தவிர்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு மெடிக்கல் கவுன்சிலிங், ஜெனட்டிக் கவுன்சிலிங் இதெல்லாம் பார்த்துட்டு அவசியம் நீங்கள் உறவு முறைக்குள்ளேயே பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு காரணம் இருந்ததுன்னா, அப்போ வந்து இந்த மெடிக்கல் கவுன்சிலிங்க்கும் ஒரு ஜெனட்டிக் கவுன்சிலிங்கும் போயிட்டு மருத்துவர்களோட உதவியோடு நீங்கள் அதை செய்யுங்க. இல்லைன்னா உங்களெல்லாம் நான் கேட்டுக்கிறது என்னன்னா, தவிர்க்கிறது ரொம்ப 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 அவசியம். உறவு முறையில் கல்யாணம் வேண்டாம். நன்றி.
இதெல்லாம் நம்ம பார்க்காம மேரேஜ் ஆகி ஒரு குழந்தை தரிக்குதுன்னு வச்சுங்க. அப்போ வந்து நம்ம வந்து டெஸ்ட்டுக்கு போகிறோம். அப்போ டெஸ்ட்டுக்கு போனால் பிளட் டெஸ்ட்டில் காட்டுது இந்த மாதிரி மூளை வளர்ச்சி கம்மியாக இருக்குன்னு காட்டுது. இல்லாட்டி ஸ்கேனில் வந்து மூளை வளர்ச்சி சரியாக இல்லைன்னு காட்டுது. 5வது மாதம் ஒரு ஸ்கேன் எடுக்கிறோம், ஹார்ட் எல்லாம் நல்லா இருக்கா என்னன்னு பார்க்கறதுக்காக, பேபியோட ஹார்ட்டு எக்கோ, ஃபீட்டல் எக்கோன்னு சொல்லுவோம். ஸோ அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிடும் எது நார்மலாக இருக்கா என்னன்னு. இப்போ இதே இது க்ளோஸ் மேரேஜ் பண்ணி இந்த பாதிப்பு இருக்குன்னு வச்சுங்க, அப்போ வந்து வீட்டில் ஒரே குழப்பமாயிடும், இந்த ப்ரெக்னென்சியை கண்டினியூ பண்ணணுமா வேண்டாமா அப்படின்னு. இப்போ நான் என்ன சொல்வேன்னா, நம்ம கேத்தலிக் ரிலிஜனில் we take a pro life attitude. ரெண்டு இருக்குது, ப்ரோ லைஃப் இருக்குது, ப்ரோ சான்ஸ் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. பட் நம்ம வந்து as Catholics we follow pro life. இப்போ ப்ரோ லைஃப்னா என்ன பாதிப்பு இருந்தாலும் கடவுள் படைப்பை நான் ஒன்றுமே செய்யக்கூடாது, அபார்ஷன் பண்ணக்கூடாது, கருசிதை பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம முடிவெடுப்போம். அப்போ அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஸ்டேஜில் நம்ம வந்து we should know, முதல்லையே பார்த்தோம் இல்லையே அப்படின்னு நம்ம யோசிக்கக்கூடாது. ஸோ அதுக்காக தான் இந்த pre natal test, pre marital test, மேரேஜுக்கு முன்னாலேயே டெஸ்டெல்லாம் பார்த்துட்டோம்னா ஓரளவுக்கு நம்ம வந்து ஸ்மூத்தாக வாழ்க்கையை நடத்துறதுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. ஸோ நீங்கள் இதை பற்றி வரி பண்ணாதீங்க.
சரி
இப்போ மேரேஜுக்கு முன்னால் சில டெஸ்ட் எல்லாம் இருக்குது, நான் எழுதி தரேன் அந்த டெஸ்டெல்லாம்.
சரி
ஸோ நீங்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்ட்டு உங்களை தேத்தி அனுப்பலான்னு இருக்கேன் இன்னைக்கு. பயப்படாதீங்க அப்படி.
சரிங்க.
மன்னிக்கணும் மேடம். இப்ப பிரமத சகோதரர்கள்லாம் வந்து சொந்த பெரியப்பா பிள்ளைங்க, சித்தப்பா பிள்ளைங்க, சித்தி பிள்ளைகளை திருமணம் பண்றாங்க.
ஆமாம்,
இப்ப அவங்களுக்குலாம் இந்த மாதிரி நடக்காதா?
இல்லை இப்போ வந்து சில ஸ்டடி இருக்கு. மிடில் ஈஸ்ட், ஈரான், டர்க்கி எல்லாம் இந்த மாதிரி அப்பாவோடைய தம்பி பொண்ணை கல்யாணம் பண்ணுறது அப்படிலாம் நடக்குது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா சில இடத்துல நம்ம இந்தியாவில் வந்து சவுத் ஈஸ்ட் ஏஷியாலேயும் ஜாஸ்தி, அதுவும் இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவில் ஜாஸ்தி. இப்போ இதில் சில காரணங்கள் இருக்குது பண்ணுறதுக்காக. பட் என்னென்னா பிற மதம் அப்படின்னு சொல்லும் போது அவங்க வந்து அவங்களுடைய இதில் ஏற்றுக்கிறாங்க இந்த மாதிரி ரிலேஷனை பண்ணலாம் அப்படின்ட்டு. பட் இப்போ கண்டுபிடிப்பில் ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த மாதிரி பாதிப்பு நிறைய பேபிஸ்க்கு வர்றதுனால. அதுவும் இப்போ எல்லாருமே 2 குழந்தை 3 குழந்தைன்னு இருக்கும் போது இப்போ அவங்களும் விழிப்புணர்வு வந்து they are avoiding close marriages even in Iran, Turkey and all. இது யுனெஸ்கோ அந்த மாதிரிலாம் கண்டுபிடிச்சி WHOலாம் இப்போ they have given an order not to marry within close relationship of blood relationship அப்படின்னு. ஆனால் இன்னும் வர்ற காலத்தில் இதெல்லாம் கொஞ்சம் மாறிடும் அப்படின்னு. இது வரைக்கும் நடந்தது, பட் இனிமே அவங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு வந்ததுனால இனிமே மாறிடும்.
ஓகே டாக்டர், நீங்கள் சொன்னது எல்லாமே எனக்கு நல்லா புரியுது. அதனால் என்னென்ன டெஸ்ட் இருக்குன்னு சொல்லுங்க. அந்த டெஸ்ட்லாம் கண்டிப்பாக நாங்கள்
ஆ சரி சரி. அதான் அந்த ஜெனட்டிக் கவுன்சிலிங்னு ஒன்று இருக்கு, ஸ்கேன் ஒன்று இருக்குது. ஸோ அந்த ஜெனட்டிக் கவுன்சிலிங்கில் இந்த பிளட் டெஸ்ட்டில் பார்த்துட்டு ஒரு அளவுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சிடும் கம்பேட்டபிலிட்டி, கம்பேட்டபிள்னா ஒத்து போகுதா அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். அப்படி என்னென்னா நான் எப்பவும் சொல்வேன், நம்ம லைஃப்பில் வந்து we should be happy with our children. So the future generation is important, not only for society, for our country. நான் எப்பவுமே சொல்வேன், the universal church, நம்ம கேத்தலிக் சர்ச் வந்து is like a pyramid. Pope இருக்கார், கார்டினல்ஸ் இருக்காங்க, ஆர்ச் பிஷப்பு, பிஷப் எல்லாம் இருக்காங்க. ஆனால் base foundation is formed by our Catholic families. So எல்லா கேத்தலிக் ஃபேமிலியும் ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருந்தால் அப்போ இந்த universal Catholic church will grow well and be well. அப்படி.
கண்டிப்பாக. ஓகே டாக்டர், ரொம்ப நன்றி டாக்டர் இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு. நாளைக்கு கல்யாணம் பண்ணி போகிறது நாங்கள் தான், வாழ போகிறது நாங்கள் தான். ஸோ இந்த வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனை வருங்கிறது நீங்கள் தெளிவாக எடுத்து சொல்லிட்டீங்க. ஸோ என்னென்ன டெஸ்ட் இருக்குன்னு சொல்லுங்க, கண்டிப்பாக எடுத்துட்டு வந்து நான் உங்கள்கிட்ட பார்க்குறேன்.
சரி, நான் எழுதி தந்துடுறேன் இப்போ.
பிரணிகா, உங்களுக்கு ஓகேவா? டெஸ்ட் எடுத்துடலாம்.
எனக்கு ஓகே தான் மேம். டெஸ்ட் எடுக்கிறது எனக்கு எந்த அப்செக்ஷனும் இல்லை.
சரி, எடுத்துட்டு என்னைய வந்து பாருங்க.
எல்லா டெஸ்ட்டையும் நான் வந்து எடுத்துடுறேன். சரி.
ஒன்றும் இல்லைம்மா, அது பிளட் டெஸ்ட்டு தான், ஒன்றும் பயப்படவே வேண்டாம். பிளட் டெஸ்ட்டு. அதுக்கப்புறம் சில மெடிசின்ஸ் இருக்குது. இப்போ ஃபோலிக் ஆசிட்னு ஒரு மாத்திரை இருக்குது. முன்னெல்லாம் என்ன செய்வோம், ப்ரெக்னென்ட் ஆனால் தான் கொடுப்போம். இப்போல்லாம் நாங்கள் என்ன சொல்கிறோம், ப்ரீ ப்ரெக்னென்சி. ஏன்னா ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கே 45 நாள் ஆகிடும். மிஸ் பண்ணி 15 நாள் கழிச்சு 45 நாள், அதுக்குள்ளே அந்த பிரெயின் பாதி டெவலப் ஆகிடும். அதனால் இப்போல்லாம் நாங்கள் என்ன சொல்கிறோம், ப்ரெக்னென்சி நீங்கள் பிளான் பண்ணும் போதே folic acid is only a B complex. நம்ம கீரையில் அதிலெல்லாம் இருக்கிறது தான் ஃபோலிக் ஆசிட். அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. Those are getting married அவங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம், as you are planning your pregnancy take your folic acid, so that அந்த பாதிப்பாகும். ஸோ அந்த மாதிரி ப்ரிகாஷன்ஸும் எடுத்துகிட்டு அப்புறம் ஏர்லி ஸ்க்ரீனிங் அந்த மாதிரிலாம் பார்த்தோம்னா எந்த இது அண்ட் பியாண்ட் that கடவுளுடைய ஆசீர்வாதம் இருக்கும்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் எங்களுக்கு புரியுமா? அதனால நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதன்படி நாங்கள் டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு வந்து உங்களை பார்க்குறோம்.
எடுத்துட்டேன். இப்போ ரெண்டு பேருக்கும் டெஸ்ட் எழுதுகிறேன். எடுத்துட்டு ரெண்டு பேரும் எடுத்துட்டுப்பா, ஒரு 3-4 டேஸில் ரிப்போர்ட் வந்துடும். வந்துட்டு எனக்கிட்ட வந்து காட்டணும் ரிப்போர்ட்ஸை.
ஓகே.
வெரோனிகா, அப்படி போய்கிட்டு இருமா, நான் வந்துடுறேன். அண்ணே கொஞ்சம் நில்லுங்க. ரிசல்ட் வந்துருச்சு. இந்த ரிசல்ட் எப்படி வரும்னு நினச்சி 2 நாளாக தூக்கம் இல்லை. டாக்டர்கிட்ட போய் காமிச்சிட்டு டாக்டர் நமக்கு பாதகமாக சொன்னா என்ன செய்யறதுன்னு.
அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாதம்மா. சின்ன வயசுல நம்ம முடிவு பண்ணிட்டோம், என்ன பண்ணுறது? சரி, டாக்டரை பார்ப்போம், அவங்க என்ன சொல்கிறாங்களோ நம்ம அது பிரகாரம் செய்யலாம். சரியா? வா, நம்ம போய் டாக்டரை பார்ப்போம். வா. நீங்கள் சொன்ன டெஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்துருக்குறோம் டாக்டர், நீங்கள் பார்த்துருங்க.
நான் ரிப்போர்ட்டை பார்க்கறதுக்கு முன்னால் ஜஸ்ட் வாண்ட் டு ஷேர். இது ரிப்போர்ட் எப்படி இருக்குன்னு நம்ம டிசைட் பண்ணலாம். ஆனால் அந்த ரிப்போர்ட்டை பொறுத்து we must take some decision. அது நம்ம ஃபேமிலிக்கு, நம்ம பிள்ளைங்களுக்கு எந்த அளவுக்கு அது பாதிக்குமா என்னன்றது நான் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு நான் சொல்கிறேன். அதனால் பார்த்து எப்படின்னு முடிவு எடுப்போம். ரைட்டாம்மா?
சரி.
Don't worry. இப்போ இந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நான் பார்த்துட்டேம்மா. எனக்கு வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இல்லை இந்த ரிப்போர்ட்ஸு. இப்போ இந்த ரிப்போர்ட்ஸை வச்சு நம்ம இந்த கல்யாணத்துக்கு முடிவு எடுத்தோம்னா பின்னால் பிறக்கிற குழந்தைங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். ஸோ கஷ்டமாக தான் இருக்குது எனக்கே. பட் உங்கள் ஃபேமிலிக்கு நன்மைக்கும் உங்கள் வர்ற அடுத்த ஜெனரேஷனுக்குமே இதை யோசித்து நீங்கள் ஒரு முடிவு எடுக்கணும். கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு எந்த முடிவு எடுக்கிறீங்கன்றது நீ உங்கள் கையில் தான் இருக்குது. ஆனால் என்னுடைய பார்வையில் ஆஸ் அ டாக்டர் நீங்கள் வந்தீங்க, நான் சொன்ன டெஸ்ட்டை பண்ணீங்க, டெஸ்ட்டில் அவ்வளோ நல்லா இல்லை, பேபிஸுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் நான் முடிவு எடுத்திருக்கேன் உங்களுக்கு. அதனால் என்னை வந்து நம்பி இவ்வளோ தூரத்துக்கு வந்து எல்லாம் டெஸ்ட்டும் பண்ணதுக்கு நன்றி. ஸோ நம்ம வந்து முடிவெடுக்கணும், அது உங்கள் கையில் தான் இருக்குது. பொண்ணும் மாப்பிள்ளையும் டிசைட் பண்ணி ஃபேமிலியும் டிசைட் பண்ணணும். So God bless you and take care. இதாங்க உங்கள் ஃபைலு எல்லாமே இருக்குது உள்ள.
Thank you doctor. நீங்கள் இந்த அளவுக்கு எங்களுக்கு தெளிவுபடுத்துறது ரொம்ப நன்றி. வரேங்க.
என்னென்ன இப்படியா?
அம்மா.
அதை விடமா, இப்போ இதை பார்த்து என்ன போ, அதை தூக்கி போடு, போ. போடு.
மாமா விடு, என்ன ஆச்சு? இதுக்கெல்லாம் போய் இப்படி பண்ணிக்கிட்டு இப்ப என்ன? நீ என் தாய் மாமன், இப்ப இல்லைன்னா என்ன? என்னைக்குமே நான் உன் மருமக தான். நீயாப்பா ஒரு நல்ல பையனா பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க, அவ்வளவுதான்.
மருமகனே, நல்ல பொண்ணா பார்த்து உனக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிடுறேன், கவலைப்படாதீங்கப்பா.
அத்தா, நான் ஏன் கவலைப்பட போறேன்? ஆண்டவனா பார்த்து ஒரு சிக்கலை கொடுத்து எங்களை பிரிச்சு வச்சுட்டாங்க. இல்லைன்னா வினோகா கூட யார் குடும்பம் நடத்துவா?
எது?
நைனா, நான் காப்பாத்து நைனா, நைனா காப்பாத்து.
மேலே போடு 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 போடு.